அழிகின்ற விலங்குகளை பார்த்து அழிய போகும் விலங்குகள் அழுகின்றன. அழிய போகின்ற விலங்குகள் வேற எதுவும் இல்லைங்க, நம்ம தான், நம்ம மனுஷங்க தான். அது எதனாலன்னு சொல்கிறவாங்க.
நீ இவ்வளவு தூரத்துக்கு தத்துவம் பேசணும்னு எனக்கு தெரியாம போச்சு.
புலி அழியுதுன்னு புலிக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்கு, காண்டாமிருகம் அழியுதுன்னு காண்டாமிருகத்துக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்கு. ஆனால் நம்மளை பாதுகாக்க போராடுற இந்த விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் இல்லையே, அது நினச்சாதான் வெக்கமாக இருக்கு. ஹாய் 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 எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அழிஞ்சு வரும் நம்மளோட விவசாய பயிர்கள். இப்போ இங்கே நிறைய வகையான பயிர்கள் இருக்குது. பச்சை மிளகா, சொரக்காய் எல்லாமே இருக்குது. பச்சை மிளகா பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. எல்லாமே அந்த சைஸுக்கு தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
அந்த காய்கறி கடைக்கு வர்றதுக்கு தொலை தூரத்தில் ஒரு விவசாயி வெயிலில் காஞ்சி மழையில் நனைஞ்சி ரத்தம் வேர்வையாக உடம்புல ஊற்றி உப்பு பூக்க கண்ணு மொழி பிதுங்க கண்ணச்சதை தொங்க வெம்பாடு பட்டு உழைச்சா தான் உங்களுக்கு.
ஆமாங்க, விவசாயம் அழிச்சிட்டானா மனுஷனோட அழிவு நிச்சயம். இது தெரியாம மனுஷன் விவசாயத்தை அழிச்சிட்டு இருக்கான். எந்த குழம்பா இருந்தாலும் சரி, ரெண்டே ரெண்டு மிளகா போட்டா அது அவ்வளோ காரசாரமாக சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போதான் ம மசாலா தேடுறீங்க காரத்துக்காக. இதுதான் பார்த்தீங்கன்னா அவரைக்கொடி. இப்போதான் இதில் பூ வச்சு பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. அவரைக்காய் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவரைக்காயின்னு மட்டும் இல்லை, வெஜிடபிள்ஸ் எது சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது தான். இங்கே பாருங்க, பூ பாருங்க, பூ காட்டுற பாருங்க, அழகாக வெள்ளையாக இருக்கு. ஒரு அவரை கொடியில எத்தனை காய் வரும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்போதான் இது பூ வைக்க ஆரம்பிச்சதுனால இவ்வளோதான் கிடச்சிருக்கு பாருங்க. இது என்ன செடின்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல காயோட நான் இந்த இந்த வீடியோ முடியும் போது நான் சொல்றேன். வாங்க போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காயை கண்டுபிடிச்சாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய். கட் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சொரக்கான்னு. இந்த சொரக்காய் பார்த்தீங்கன்னா தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு இதை குட்டி குட்டி பீஸாக வெட்டி ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஆஹா.
இந்த சொரக்காய் பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு கொடுக்குறீங்க?
கிலோ இருபது ரூபான்னு கொடுக்குறோம்.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செலவாகும்?
ஒரு ஏக்கருக்கு ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் செலவாகும்.
கிலோ இருபது ரூபாய்க்கு கொடுத்தா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
ஆ, தண்ணி பொருள் தானே, ஒயிட் இல்லாத ஒரு சொரக்காவை ரெண்டு கிலோ வரும்.
இந்த ஒரு சொரக்காவே ரெண்டு கிலோ இருக்குமா? அப்படி பார்த்தா இது வெயிட் கம்மியாக தான் இருக்கும். அடுத்த காய் பார்க்கலாம்.
நம்ம நெல் நட்டு வேலை ஆள் இல்லாமல் கிடக்கு, மாடு கிடக்கு, கன்று கிடக்கு. நெல் குலசாமி கோவிலுக்கு நெல் போட்டது, அது வந்தால் தான் குலசாமி கும்பிட முடியும். தண்ணி பாய்ச்ச ஆள் இல்லை, நாங்கள் போய் தான் பாய்ச்சணும்.
நெல் பயிருக்கு தண்ணி பாய்ச்ச வேணாமா? துட்டு தந்துடுறாங்களாம், மேலைக்கு நெல் போட்டுக்குன்னு சொல்கிறாங்க.
துட்டு இன்னைக்கு வரும் நாளைக்கு போருமையா. குலதெய்வத்துக்கு நெல் போட்டது, அதை இப்போ நட்டு பறிஞ்சிக்கிருக்கு, அதுக்கு தண்ணி பாய்ச்சாமன்றது அது ஒரு உசுறு இல்லையா? நெல் பயிர் சேர்த்து போகாதா? இது ஒரு உசுருக்காக வேண்டி எத்தனை ஆயிரம் உசுரை கொள்றதா?
உங்களுக்கு எந்த நோயும் வரக்கூடாதுன்னா இயற்கையான பூச்சி மருந்து எதுவுமே இல்லாத இந்த மாதிரி அழகான காய்கறிகளை சாப்பிட்டாலே போதும். அதுக்கு தான் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க உணவே மருந்துன்னு. இனிமேலாவது இந்த இயற்கையான காய்கறிகளை சாப்பிடுவோம், விவசாயிகளை பாதுகாப்போம்.